Thaiveedu, March இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. யோம் கிபூர் போரில் கோல்டா மேயர். எழுதியவர் ரதன், வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. இஸ்ரேல் இதுவரை நான்கு மிகப்பெரிய போர்களை சந்தித்துள்ளது. முதலாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு காலப்பகுதியில் இஸ்ரேலின் உருவாக்கத்துக்கான போர். மேற்கு நாடுகளுடன், குறிப்பாக பிரிட்டனுடன் இணைந்து பலஸ்தீனியர்களின் நிலத்தை அபகரித்து இஸ்ரேல் உருவாக்கப்பட்டது. அப்போது அது இஸ்ரேல் என அழைக்கப்படவில்லை. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடைபெற்ற ஆறு நாட்கள் போரில் இஸ்ரேல் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. சிரியாவிடமிருந்து கோலான் ஹைடஸ் பகுதியை அது கைப்பற்றியது. எகிப்திடமிருந்து அதன் ஆசிய கண்ட பகுதியான சினாய் பள்ளத்தாக்கையும் இஸ்ரேல் கைப்பற்றியது. இந்த பகுதியில்தான் சுயஸ் கால்வாயும் அமைந்துள்ளது. மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் இப்பகுதிகளை மீள கைப்பற்றுவதற்கு அரபு நாடுகள் திடீரென இஸ்ரேல் மீது தாக்குதல்களை மேற்கொண்டன. முதல் இரண்டு போர்களும் இஸ்ரேலினால் உருவாக்கப்பட்டவை. மூன்றாவது போர் அரபு நாடுகள் ஏற்படுத்திய போர். அதன் பின்னரும் முன்னரும் பல தடவைகள் பலஸ்தீனிய போராளிகளுக்கும் இஸ்ரேலிய படையினருக்கும் இடையில் சிறிய தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு தாக்குதல்கள் ஹமாஸினால் ஆரம்பிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் நடைபெற்ற போரை யோம் கிபூர் போர் என்பார்கள். இப்போர் இருபது நாட்கள் நடைபெற்றது. இப்போரின் போது இஸ்ரேலின் பிரதமர் கோல்டா மேயர், இவரை இரும்பு பெண்மணி என அழைப்பார்கள். இஸ்ரேலின் ஒரே ஒரு பெண் பிரதமர். பிரதமராக பதவியேற்ற போது இவருக்கு வயது எழுபது. யோம் கிபூர் போர். யோம் கிபூர் என்பது யூதர்களின் புனித நாள். இது ஒவ்வொரு வருடமும் செப்டம்பர் இறுதி பகுதியில் அல்லது அக்டோபர் முதல் பகுதியில் அனுஷ்டிக்கப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் அக்டோபர் ஆறு யூதர்களின் யோம் கிபூர் நாள். அக்டோபர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று சிரியா வடமுனையிலும் எகிப்து தென்முனையிலும் இஸ்ரேலின் மீது தாக்குதலை மேற்கொண்டன. ஆரம்பத்தில் இஸ்ரேலுக்கு இது ஒரு பலத்த அடியாகவே இருந்தது. போரில் இஸ்ரேல் தோல்வியடைந்து கொண்டிருப்பதை தொடர்ந்து கோல்டா மேயர் அமெரிக்காவிடம் உதவி கேட்டார். அப்போதைய அமெரிக்க அதிபர் நிக்சன் சற்று பின்வாங்கினார். ஏனெனில் அரபு நாடுகள் எண்ணெய் விலையை அதிகரிக்கும் என்ற அச்சம் அமெரிக்காவுக்கு இருந்தது. சிரியாவிற்கும் எகிப்திற்கும் சோவியத் யூனியன் ஆயுதங்களையும் ஆலோசனைகளையும் தொடர்ந்து வழங்கி வந்தது. நிக்சனின் அமைச்சரான ஹென்றி கிசிஞ்சர் ஒரு யூதர். நிக்சன் கிசிஞ்சரையே பெருமளவு நம்பியிருந்தார். அவரது ஆலோசனைகளை நிக்சன் நிராகரிப்பதில்லை. கிசிஞ்சரின் வற்புறுத்தலால் அமெரிக்கா ஆயுதங்களை வழங்க தொடங்கியது. ஆனால் அமெரிக்க நட்பு நாடுகள் ஆயுதங்களை விநியோகிக்க தயக்கம் காட்டின.
எகிப்திய படைகள் முன்னேறின. புதிதாக கிடைத்த அமெரிக்க ஆயுதங்களுடன் இஸ்ரேலிய இராணுவ ஜெனரல் ஏரியல் ஷரோன், இவர் இரண்டாயிரத்தி ஒன்றில் இஸ்ரேலின் பிரதமராகவும் பதவி வகித்தவர், எகிப்தின் படைகளை உடைத்து முன்னேறினார். அதே சமயம் ஐநா சபை தனது பாதுகாப்பு கவுன்சிலின் முன்னூற்று முப்பத்து எட்டாவது தீர்மானத்திற்கு ஏற்ப உடனடி போர் நிறுத்தத்தை வலியுறுத்தியது. அத்துடன் இருபது நாட்கள் நீடித்த போர் முடிவுக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் ஜனவரி பதினெட்டில் இஸ்ரேல், எகிப்து ஆகிய நாடுகள் கையொப்பமிட்டு சமாதானமாகின. சினாய் பிரதேசத்திலிருந்து இஸ்ரேல் தனது படைகளை முற்றாக வெளியேற்றியது. சினாய் பிரதேசம் மீளவும் எகிப்திற்கு சொந்தமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு போரில் இழந்த கோலன் ஹைட்ஸ் பகுதியை சிரியாவால் மீட்க முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது மார்ச்சில் இஸ்ரேல், எகிப்து ஆகிய நாடுகள் நிரந்தர சமாதான நாடுகளாகின. இந்த போரில் இரண்டாயிரத்தி அறுநூற்று ஐம்பத்து ஆறு இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் காயமடைந்தனர். இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் அடக்கம் செய்யப்பட்ட போது கடும் மழை பெய்து கொண்டிருந்தது. அந்த மழையையும் பொருட்படுத்தாமல் மக்கள் அங்கு வந்து கோல்டா மேயரையும் அவரது அமைச்சர்களையும் நோக்கி கொலையாளிகள் என கூச்சலிட்டனர். இப்போரில் இஸ்ரேலின் இழப்பிற்கு கோல்டா மேயரின் திட்டமின்மை காரணம் என மக்கள் நம்பினர். அதே சமயம் பழமைவாத யூதர்கள் ஒரு பெண் இஸ்ரேலின் பிரதமராக இருந்தமையே அதற்கு காரணம் என குற்றம் சாட்டினர். கோல்டா அரசியலிலிருந்து சற்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போதே லெவி எஷ்கோல் திடீரென மாரடைப்பால் இறந்ததைத் தொடர்ந்து இவரை பிரதமராக பதவி வகிக்குமாறு கட்சி அழைப்பு விடுத்திருந்தது. இவர் தனது பதவியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் ராஜினாமா செய்த பின்னர் த அக்ரானட் கமிஷன் அமைக்கப்பட்டு இவர் விசாரிக்கப்பட்டார். யோம் கிப்பூர் போரில் வெற்றி பெற்றவர் என்றால் அது அன்வர் சதாத் இஸ்ரேல் மீது என்ன நோக்கத்திற்காக தாக்குதல் மேற்கொண்டாரோ அது நிறைவேற்றப்பட்டது. பின்னர் இஸ்ரேலுடன் நிரந்தர சமாதானத்திற்கு சென்றமைக்காக எகிப்திய இஸ்லாமிய ஜிகாத்தினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஹென்றி கிசிஞ்சருக்கும் இது ஒரு யூதராக பெரிய வெற்றி. போர் தொடர்ந்திருந்திருந்தால் இஸ்ரேல் மேலும் பல இழப்புகளை சந்தித்திருக்கும். நிக்சனை சம்மதிக்க வைத்து அமெரிக்க நட்பு நாடுகள் தயக்கம் காட்டிய போதும் ஆயுதங்களை வழங்கி இஸ்ரேலின் இழப்பினை குறைத்ததுடன் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலினூடாக போர் நிறுத்தத்தையும் ஏற்படுத்தினார். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று எட்டில் ரஷ்ய சாம்ராஜ்யத்தின் உக்ரைன் பிரதேசத்தில் இருந்த கீவ் நகரில் கோல்டா மேயர் பிறந்தார். கீவ் இப்பொழுது உக்ரைனினுடைய தலைநகரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது மார்ச் ஏழில் இவரை பிரதமராக தேர்வு செய்த போது இவருக்கு நிணநீர் சுரப்பி புற்றுநோய் இருந்தது. அதற்கான சிகிச்சையை அவர் எடுத்துக்கொண்டிருந்தார். இவர் தொடர்ச்சியாக புகைப்பிடிப்பவர். தனது ஐந்தாவது வயதில் பெற்றோருடன் அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்தார். முதலாம் உலகப் போரின் பின்னர் பலஸ்தீனத்திற்கு குடிபெயர்ந்தார்.
அப்போது இஸ்ரேல் என்ற நாடு இருக்கவில்லை. இவரது சுயசரிதையை எழுதிய பினீனா லஹேவ் இவர் பிரதமராக தேர்வு செய்யப்பட்ட போது சில நாட்கள் நித்திரையின்றி இருந்ததாக குறிப்பிடுகிறார். சிகரெட்டை புகைத்து தள்ளியதாகவும் பல கோப்பைகள் கோப்பியை அருந்தியதாகவும் மேலும் தெரிவிக்கிறார். தனது பிள்ளைகளுடன் நீண்ட நேரம் கலந்தாலோசித்த பின்னரே பதவியேற்றதாகவும் The Only Woman in the Room, Golda Meir and Her Path to Power நூலில் குறிப்பிடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி மாதம் அப்போதைய இஸ்ரேல் பிரதமர் லெவி எஷ்கோல் இறந்ததைத் தொடர்ந்து இஸ்ரேலிய தொழிற்கட்சியின் மத்திய குழு கோல்டாவை பிரதமராக தேர்வு செய்கின்றது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் மொஸ்கோவிற்கான அமைச்சராக நியமிக்கப்பட்டார். பின்னர் இவர் தொழில் அமைச்சராக ஏழு ஆண்டுகள் பதவி வகித்துள்ளார். அதன் பின்னர் வெளிவிவகார அமைச்சராகவும் பதவி வகித்துள்ளார். கோல்டா மேயரின் வாழ்வின் முக்கிய காலகட்டமான யோம் கிப்பூர் போர் காலப்பகுதியை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட திரைப்படம் கோல்டா. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தில் இத்திரைப்படம் திரையரங்குகளில் வெளியிடப்பட்டது. திரைப்படம் வெளியாகி சரியாக நாற்பத்தி மூன்று நாட்களில் அக்டோபர் ஏழு போர் ஆரம்பமானது. இது தற்செயலானதாக இருக்கலாம். இயக்குனர் பல காட்சிகளை தலைக்கு மேலாக அல்லது உயரத்திலிருந்து பிரதமர் அலுவலக அறையை படமாக்கியுள்ளார். தட்டச்சு கருவியின் சத்தத்தின் பின்னணியில் அலுவலக மேசையில் சிகரெட் புகைத்த அடித்துண்டுகள் நிரம்பி வழிந்த கோப்பைகளை காணலாம். அடிக்கடி சிகரெட் பற்ற வைக்கும் லைட்டர் கருவியின் சத்தம் கேட்கும். இஸ்ரேலிய உளவு பிரிவினர் ஏதோ நடைபெறப் போகின்றது என எதிர்வு கூறுகின்றனர். இதனைத் தொடர்ந்தே பிரதமரின் அலுவலகம் பரபரப்பாக இயங்குகிறது. திரைப்படம் பெருமளவு அலுவலக காட்சிகளாகவே உள்ளது. போர்க்களத்திலிருந்து கிடைக்கும் ஒலி ஒளி காட்சிகளையும் கேட்கலாம், காணலாம். போர் நடைபெறும் களக்காட்சிகள் தவிர்க்கப்பட்டுள்ளது. மாறாக பிரதமரின் அலுவலகம், போர் அலுவலகம் போன்றன கிடைக்கும் செய்திகளைக் கொண்டு எவ்வாறு முடிவுகளை எடுத்தன என்பதனையே படம் காட்டியுள்ளது. திரைப்படத்தை இயக்கியிருப்பவர் இஸ்ரேலிய இயக்குநரான கை நட்டீவ். இப்படம் ஓர் அமெரிக்க பிரித்தானிய கூட்டு தயாரிப்பாகும். இங்கிலாந்தைச் சேர்ந்த நிக்சன் மார்டின் திரைக்கதையை அமைத்துள்ளார். கோல்டாவாக நடித்த ஹெலன் மிரேனுக்கு எழுபத்தி எட்டு வயது. படத்தில் எழுபத்தி ஐந்து வயது கோல்டா மேயராக நடித்துள்ளார். ஹெலன் மிரேனும் கோல்டா மேயரை போல தொடர்ச்சியாக சிகரெட் புகைப்பவர். ஆனால் ஹெலன் மிரன் யூதரல்லாதவர். தன்னை இயக்குனர் தேர்வு செய்த போதே இதனை கூறியதாக குறிப்பிட்டுள்ளார். யூத ஊடகங்கள், இஸ்ரேலிய பத்திரிகைகள் கோல்டா மேயராக யூதரல்லாதவர் நடித்தமைக்கு எதிராக கருத்துக்களை வெளியிட்டுள்ளன. ஹெலன் மிரன் ஏற்கனவே Women in Gold, the Dead ஆகிய படங்களில் யூத பெண்ணாக நடித்துள்ளார். இவர் த குவீன் படத்தில் எலிசபெத் மகாராணியாக நடித்துள்ளார். அதற்காக ஆஸ்காரின் சிறந்த நடிகை விருதையும் பெற்றுள்ளார். இதனை தவிர ஒரு தடவை ஆஸ்காரின் சிறந்த நடிகைக்கும் இரு தடவைகள் சிறந்த துணை நடிகைக்கும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளார்.
கோல்டாவாக நடித்தமைக்கும் இவருக்கு ஆஸ்கார் தேர்வு பட்டியலில் இடம் பெறுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஹெலன் மிரன் மிக சிறப்பாக நடித்திருந்தும் ஹெலன் மிரனை கோல்டா மேயராக மாற்றிய ஒப்பனை கலைஞரே ஆஸ்காரின் தேர்வு பட்டியலில் இடம்பெற்றுள்ளார். இதற்கு முன்னால் கோல்டா மேயராக இன்கிரிட் பெர்க்மன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் வெளியான அ உமன் கால்ட் கோல்டா தொலைக்காட்சி திரைப்படத்தில் நடித்துள்ளார். கை நட்டிவ் கோல்டா படத்தினூடாக கோல்டா மேயரை ஒரு சிறந்த போராளியாகவும் நாட்டை காக்க துணிச்சலாக போராடுபவராகவும் காட்ட முற்பட்டுள்ளார். இஸ்ரேலின் பிரதமராக பதவி வகித்தவர்களுள் இவரே மிக மோசமானவர் என்ற கருத்து இஸ்ரேலிய மக்களிடமுண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு மியூனிச் ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது பதினோரு இஸ்ரேலிய விளையாட்டு வீரர்கள் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டனர். இதுவும் இவரது காலத்திலேயே நடைபெற்றது. கொலையாளிகளை கொலை செய்ய நேரடியாக தனக்கு கீழே எக்ஸ் என்ற தனி உளவு படை அமைக்கப்பட்டது. ஒரு சிலரை கொன்றனர். எனினும் இதுவும் முழுமையாக நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டது. திரைப்படம் போரினூடாக இவரை ஒரு சிறந்த தலைவராக நிறுவ முற்பட்டது. பல காட்சிகளில் இவர் பதட்டமாக காணப்பட்டார். உணர்வு பூர்வமாகவே செயற்பட்டார். சிறந்த சிந்தனைவாதியாகவோ அல்லது திட்டமிட்டு செயற்படுபவராகவோ வெளிப்படுத்தப்படவில்லை. அவ்வாறு அவர் இல்லை என்பதும் உண்மை. யோம் கபூர் படம் போர் அழிவுகள் பற்றிய விசாரணையுடன் ஆரம்பமாகின்றது. இவர் விசாரிக்கப்படுகின்றார். இவர் பலஸ்தீனியர்களையும் பலஸ்தீனத்தையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படியொன்றுமில்லை என குறிப்பிட்டுள்ளார். It was not as though there was a Palestinian people in Palestine considering itself as a Palestinian people, and we came and threw them out and took their country away from them. They did not exist. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பலஸ்தீனிய கிராமமான அக்ரபா மீது பயிர்களை நாசப்படுத்தும் மருந்துகளை பரவவிட்டார். இதன் மூலம் அங்கிருந்த பலஸ்தீனியர்களை வெளியேற்றி அக்கிராமத்தில் யூத குடியிருப்புகளை ஏற்படுத்தினார். பலஸ்தீனியர்களை அழிக்கும் செயற்பாட்டை ஆரம்பித்து வைத்தவர் கோல்டா மேயர். இன்று இவரை இஸ்ரேலே மறந்துவிட்டது. இவரை மீள ஒரு சிறந்த தலைவராக வெளிப்படுத்த இயக்குனர் எடுத்த முயற்சியும் முறையாக பதிவாகவில்லை. த அக்ரானட் கமிஷன் விசாரணை முடிவுகள் கோல்டா மேயரின் அரசுக்கு சாதகமாக அமையவில்லை. பல முக்கிய அமைச்சர்களும் உயர் அரசு அதிகாரிகளும் தங்களது பதவிகளை ராஜினாமா செய்தனர். தற்போதைய இஸ்ரேலிய பிரதமர் தனது சுயசரிதையில் கோல்டா மேயரின் கவலையீனமே யோம் கபூர் போரின் அழிவுகளுக்கு காரணம் என குற்றஞ்சாட்டியுள்ளார். ஆனால் அவருக்கு எதிராகவும் ஐப்பசி ஏழு தாக்குதல்களின் பின்னர் குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. உயர்நீதிமன்ற நீதிபதி ஷிமோன் அக்ரனட் கோல்டா மேயரின் தவறுகள் இல்லை என்று கூறிய போதும் அவரது அமைச்சர்களின் கவலையீனத்தையும் தவறுகளையும் நீதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் Beyond my strength to continue carrying this burden என கூறி தனது பதவியை கோல்டா மேயர் ராஜினாமா செய்தார்.
இஸ்ரேலியர்களை பொறுத்தவரை இவர் இஸ்ரேலின் வரலாற்றில் மிக மோசமான பிரதமர். பலஸ்தீனியர்களை பொறுத்தவரை பலஸ்தீனியர்களுக்கு எதிரான ஒடுக்குமுறையில் மற்றொரு பரிமாணத்தை இவரே ஆரம்பித்து வைத்தவர். இயக்குனரை பொறுத்தவரை இவர் ஒரு சாதனை பிரதமர். அதனை திரையில் இயக்குனரால் வெளிப்படுத்த முடியவில்லை. வரலாறு அவ்வாறு உள்ளது. இப்படம் ஒரு போர் திரைப்படமாகவும் இல்லை, ஒரு சுய வரலாறாகவும் இல்லை. நன்றி.